அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருட குரு பெயர்ச்சி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்கு தயாராக இருங்க. அடுத்த ஓராண்டு காலம் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய முன்னேற்றம் அமையப் போகிறது. மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. குருபகவான் ஏழாம் இடம் வருகிறார். அதுக்கு வந்து இப்போவே நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. இந்த வருடம் குழப்பமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பமில்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து குருபகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசி கேந்திரத்தில் சமசப்தம பார்வையாக குருபகவானுடைய ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியை பரிசெய்வார். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பலன் வருகிறது. சுபகாரியங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், தடைபட்டு கொண்டிருந்தவர்கள் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல் வாக்கில் உறுதியாக இருப்பவர்கள். மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி பேச மாட்டார்கள். கராராக கண்டிஷனாக இருக்கக்கூடியவர்கள்.
ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். சனி பகவான் வந்து மெதுவாக மந்தமாக பொறுமையாக எடுத்தோடனே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க மாட்டார். மெதுவாக மந்தமாக சனியை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். புரியவில்லை என்றால் அவரும் குழப்பி நம்மளையும் குழப்பி விட்டு போயிடுவார். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் வெளியே சொல்ல முடியாமல் தானே அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள். நட்சத்திர அதிபதி சனி பகவான் வாழ்க்கையில் நிறைய தடை, தாமதம், தோல்வி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். நினைச்ச மாதிரி எண்ணம் போல் அமைவது கடினம். கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது நினைத்தது நடக்கும். இந்த சனி பகவானுக்கு தாயார் மீது பற்று அதிகம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அம்மாவுக்கு வேண்டியதை செய்யுங்க. உங்களுடைய அம்மா உயிருடன் இருக்கும் வரை அவருக்கு வேண்டியதை பிடித்ததை செய்யுங்க. மூன்றாம் பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனை மாதந்தோறும் தவறாமல் தரிசனம் செய்யுங்கள். அனுசம், பூசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானுடைய தடை தாமதங்கள் விலகும். அனுச நட்சத்திர அதிபதி சனி பகவான் விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். குடும்பத்திற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. நேர் ஏழாம் வீட்டிலே அமர்ந்து சனி குரு இரண்டு கிரக பார்வை விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இது வந்து மகாபாக்கியம். ஒரு கிரகம் உழைப்பு தொழிலுக்கான கிரகம், ஒரு கிரகம் பணம் பொருளாதாரத்திற்கு உண்டான கிரகம். இந்த இரண்டு கிரக பார்வை கிடைக்கும்போது விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பணம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்களை தீர்த்து விடலாம். குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமரும்போது நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து வியாபாரம், தொழில், கடை, வர்த்தகம் செய்யலாம். அதே மாதிரி உறவினர்களுடன் சேர்ந்தும் தொழில் கூட்டு வியாபாரம் செய்யலாம். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமரும்போது காதல் மலரும், காதல் திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நியவன்னியம் மேம்படும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏழாம் வீட்டில் குரு பகவான் அமரும்போது உறவினர்கள், நண்பர்கள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும். அந்நியவன்னியம் மேம்படும்.
ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த மூன்று வீடுகள் வழி நன்மைகள் உண்டு. குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுவரை லாபத்தில் தடை இருந்தது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நேரங்காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருந்தாலும் அதற்குண்டான லாபங்கள் எதிர்பார்க்க முடியவில்லை. கேது பகவானை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது லாபங்கள் பன்மடங்கு உண்டு. தடை தாமதங்கள் விலகும். மூத்த உடன்பிறப்பு அக்கா அண்ணன் மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. பதினோராவது வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். உபஜயஸ்தானத்தை வெற்றி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது எண்ணங்கள் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வெற்றிகளை கொடுக்கும். அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு அவஸ்தைகள் குறைகிறது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அனுச நட்சத்திரத்தின் மேல் விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. உங்கள் எண்ணம், பேச்சு, சிந்தனை மாறுபடும். ஒரு ராசியை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது தான் நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க. நாலு பேருக்கு புரோஜனமாக இருப்பாங்க. மற்றவர்கள் சொல்வதை கேட்பார்கள். குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்வை செய்யும் பொழுது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை வரும். எண்ணம் சிந்தனை மேலோங்கும். நல்லதாக பேசுவீங்க, நியாயமாக நடந்துக்குவீங்க. குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது உங்களுடைய மனக்குழப்பங்கள் அகலும். சனி பகவானும் குரு பகவானும் விருச்சிக ராசியை பார்வை செய்யும் பொழுது நிறையா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. காணாத கோயிலுக்கு, போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழாக்களுக்கு முன்னின்று செயல்படுவீங்க. நிறையா உதவிகள் செய்வீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் அடுத்த ஓராண்டு காலம் உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசிக்கு மூன்றாம் வீட்டின் மேல் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விழுகிறது. அனுச நட்சத்திர அன்பர்கள் தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியால் ஒரு முடிவெடுத்து உடனே வெற்றி வாய்ப்புகள் பெறுவீர்கள். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தைரியம் வீரியம் மேம்படும். அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு தைரியம் வீரியம் மேம்படும். தன்னம்பிக்கை மேம்படும். வெற்றி புகழ் கீர்த்தி அடைவீர்கள். நிறைய மாற்றங்களை தொழில் மூலம் வேலையின் மூலம் அனுச நட்சத்திரக்காரர்கள் சந்திப்பீர்கள். இந்த ஓராண்டு காலம் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு உண்டானதாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழும்பொழுது சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாம் பிறை பௌர்ணமி சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். நவகிரக சந்திரனுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு நவகிரக சந்திரனை வழிபடுங்க. சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நல்ல வீடு கட்டலாம். வண்டி வாகன செலவுகள், விரைய செலவுகள் பெரும்பாலும் இந்த ஆண்டு குருபலன் இருக்கும்போது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.